இன்று நாம் காண இருப்பது புதுடெல்லி சுவாமிநாத சுவாமி கோவில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். இந்த கோவில் இந்தியாவின் தலைநகரான புதுடெல்லியில் RK புரம் செக் 2 பகுதியில் இருக்கிறது. இது ஒரு தமிழ் முருகன் கோவில், அதாவது தென்னிந்திய தமிழர்கள் கட்டிய ஒரு தெய்வீக தலம். ஒளி வீசும் நட்சத்திரம் யாருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் இது? இந்த கோவில் முருகன் சுவாமிக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. முருகன் இங்கு சுவாமிநாத சுவாமி என்ற பெயரில் வழிபடப்படுகிறார். முருகன் என்பவர் சிவபெருமானின் மகன், ஆறுமுகம் கொண்ட வீரம் மிக்கவர், குழந்தைகளின் காப்பாளர், கல்வி, அறிவு, புத்திசாலித்தனம் தரும் தெய்வம் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார். கட்டிடம் கட்டுதல். இந்த கோவில் எப்போது உருவானது? 1960 முதல் 70 வரை ஆம் ஆண்டுகளில் டெல்லியில் வசித்த தமிழர்கள் இந்த கோவிலை கட்டியுள்ளனர். அவர்கள் புலம்பெயர் வாழ்விலும் தங்கள் மதம், மரபு, முருக பக்தியை மறக்காமல் ஒரு முருகன் கோவில் கட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் இதை உருவாக்கினர். கூப்பிய கைகள் கோவிலில் என்ன சிறப்புகள் உள்ளன? முக்கிய தெய்வம் சுவாமிநாத சுவாமி. முருகன் சிறிய வயதில் கையிலே வேல், தோளில் மயில் கொண்ட வடிவத்தில் இருக்கிறார். அவரது அருகில் வள்ளி மற்றும் தெய்வானை அமர்ந்துள்ளனர். மற்ற தெய்வங்கள் விநாயகர், ஐயப்பன், சிவபெருமான், பார்வதி அம்மன், நவகிரகங்கள். கோவிலின் கட்டட அமைப்பு. இது தமிழ்நாட்டின் கோவில்கள் போலவே பெரிய ராஜகோபுரம், குடமுழுக்கு செய்யப்பட்ட விமானம், கோவில் சப்பரம், மூலஸ்தானம், பக்க சன்னதிகள். பக்தர்கள் எதற்காக இந்த கோவிலுக்கு வருகிறார்கள் என்றால், குழந்தைகள் பேசத் தொடங்க வேண்டும், படிப்பு, வேலை, திருமணம் ஆகியவை நடக்க வேண்டும், மன நிம்மதி, வீட்டு சாந்தி வேண்டி வேல் பூஜை, பால் அபிஷேகம், மஞ்சள் அர்ச்சனை ஆகியவை செய்ய வருகிறார்கள். வழிபடுவதற்கு பயன்படும் பாசிமணிகள். கோவிலில் வழிபாடு எப்படி நடக்கிறது? காலை மற்றும் மாலை நேரங்களில் பூஜைகள், அபிஷேகங்கள், பால், சந்தனம், மஞ்சள். தினசரி தீபாராதனை, வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜை. தினசரி தீபாராதனை, வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜை, திருப்புகழ் பாடல்கள் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. புதுடெல்லி சுவாமிநாத சுவாமி கோவில் என்பது அடர்வெள்ளை நிற சின்னம் தமிழ் மரபு, பக்தி, கலாச்சாரம் ஆகியவற்றின் பிரதிநிதி. அடர்வெள்ளை நிற சின்னம் வட இந்தியாவில் முருக பக்தி வளர்த்த முக்கியமான இடம். அடர்வெள்ளை நிற சின்னம் அனைத்து மொழி மதத்தினரும் வரக்கூடிய அமைதி மிக்க ஆன்மீக தலம் ஆக உள்ளது. சுவாமிநாத சுவாமியே சரவணபவா போற்றி, ஆறுமுக அழகோனே அருள்மிகு வேலவா போற்றி, வள்ளியும் தெய்வானையும் கொண்ட வள்ளலே போற்றி, டெல்லியில் வீற்றிருக்கும் தெய்வத் திருநேமே போற்றி, கல்வி அறிவு தூதனே கற்பக நாயகா போற்றி, வேல் ஆயுதம் பூண்ட வீர முருகா போற்றி, பக்தர்களின் பிரார்த்தனை ஏற்கும் பரமனே போற்றி, பாலாபிஷேகம் விரும்பும் பாசமிகு முருகா போற்றி, தாய் தமிழ் மொழிக்கு நிகரான தயா உருவா போற்றி, சஷ்டி விரதம் காப்பவர் சரணம் தரும் தேவேந்திரா போற்றி. தீயை தேய்க்கும் திருசுடரே திருவருளா போற்றி. திருப்புகழின் இசையில் நனையும் தேவா போற்றி. மந்திர வடிவான மலர்வே முருகா போற்றி. ரிஷிகளால் போற்றப்படும் ரகசிய நாதா போற்றி. தமிழர் பெருமை திகழும் தெய்வ நாயகா போற்றி. வானவரும் வணங்கும் வள்ளலே போற்றி. தில்லியில் பக்தர்களை தாங்கும் திருவருளோனே போற்றி. சுவாமிநாத சுவாமி திருவடி வாழ்க. சரணம் முருகா. கூப்பிய கைகள். மேலும் இது போன்ற முருகன் கோவில் வரலாறு பற்றி அறிய நமது வேலும் மயிலும் துணை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.